ஸோ ஹே காய்ஸ், இன்றைக்கி நம்ம கொரியன் ஃபுட் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூட்டிகிட்டு ஒரு கொரியன் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருந்தோம். அப்படியே அங்கே எல்லாமே சுற்றி பார்த்துட்டு உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா உள்ளே பார்த்தா ஃபுல்லாக கொரியன்ஸு. ஸோ அங்கே இருக்க ஆம்பியன்ஸும் அங்கே இருக்க இதுவும் பார்க்குறப்போ எனக்கு நானே கொரியாக்குள்ளே வந்த மாதிரி ஃபீல். சரி, நம்மளோட ஃபர்ஸ்ட் vlogன்றதுனால நம்ம தலைவர் பாட்டே போட்டு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணோம்.
கீழே வாங்க. Okay, go go go.
உள்ளே போய் பார்த்தா யாரா நீங்களாம் பாகிஸ்தான் தீவிரவாதிங்க மாதிரி அப்படின்னு தான் இருந்துச்சு. சரி, வந்தது நம்ம கொரியன் ஃபுட்டுக்காக தான், ஆசைப்பட்டதை நடத்திடுவோம் அப்படின்ற மாதிரி ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
No, no, Dubikio. Yeah, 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 that one. Yes. Without egg. Done.
ம் ம் இங்கிலீஷ் புக்கு பொம்மை தானே பாக்குற.
அந்த செட்டப்பே மொட்டை செட்டப் தான்.
இங்கே பாருங்க, வந்து ஃபெவிகால், அதாவது இப்படி பிடிக்கணும், ஓகேவா? ஸோ ஒன்றுத்தை நான் இப்படி முடிச்சிடுறேன். ஸோ செகண்ட் ஒன் நான் உள்ளே இழுத்து விட்றேன். இதோட சப்போர்ட்டட் தம்பு தான், ஆனால் இன்னொன்று ஃபிங்கர் தேவைப்படும்னு இந்த செகண்ட் ஃபிங்கர். ஸோ வெறும் இந்த டூ ஃபிங்கர்ஸ் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணணும்.
Okay okay understand.
Veg தானே, நீங்கள் சாப்பிட மாட்டீங்களா? டேய், இது என்விடா? ஆ, முட்டை எனக்கு வேணாம். அது முட்டை தானே சொன்னாங்க.
இது என்ன பிரமாதம்? இதை விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
நானே வச்சுக்கிட்ட சூன்யம்.
ம்
நான் ஹீட்டா இல்லை எப்படி?
ஹீட் தான், பட் லைட்டாக சாப்பிடுங்க.
லைட்டாக சாப்பிட்டா பரவாயில்ல.
வெயிட்.
இப்போதான் ப்ரானோட டேஸ்டே வருது.
சார், இப்போ நீங்க பத்து நிமிஷமா ஏதோ சொன்னீங்களே, அதெல்லாம் என்னன்னே தெரியாத ஆள் சார்.
சம்பாங்.
ஜம்பாங்.
இடியாப்பம், கூழ், பஜ்ஜி எல்லாம் நம்ம தமிழ்நாட்டு டிஷ் எல்லாம் மாடல்.
யாருக்கு வெயிட் பண்றீங்க?
Kumaran, my son, coming from India. Wait பண்றேன்.
அது நான் தான். உலகத்திலேயே.
அண்ணா, யாரும் நூடுல்ஸ் ஆர்டர் பண்ணீங்களே, நீங்க தானே நூடுல்ஸ் ஆர்டர் பண்ணீங்க?
நான் தான்.
இதுதான் நூடுல்ஸ் அது. அப்பா.
These two guys are completely different.
இது ரொம்ப சூப்பரா இருக்குது சாப்பிட்டு பாருங்க.
நான் இது என்னோட நாக்குல டேஸ்ட் பண்ணேன்.
ஒன்று சாப்பிட்டு பாருங்க. நிஜமா.
ஐயோ, அண்ணா வேணாண்ணா.
ரொம்ப சூப்பர் ஃப்ரெஷ்ஷா.
பவானி சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் தினேஷ்க்கும் புரியல, இவனுக்கும் புரியல.
எப்படி?
நார்மல் நண்டு தான்.
அதுதான்.
இதெல்லாம் நார்மல் நண்டு தான்டா, இதெல்லாம் சாப்பிடலாம் லோகேஷ்.
நான் நண்டு சாப்பிட்டு
இதில் சாப்பிட்டு பார்த்து
இவங்களோட டிஎன்ஏ மட்டும் செக் பண்ணி பாருங்க. இவங்க அப்பா கிட்ட ரிப்போர்ட் வாங்கி. எனக்கு என்ன டவுட்டா இருக்கு. நான்
மைண்டை கண்ட்ரோல் பண்ண முடியல. டாமோ.
வாயா தோலடா. என்ன?
டெஃபினட்டா சொல்றேன்.
இப்படி இப்படி
தெரியுது, நீ மூடு.
நீ என்ன சாப்பிடுற? சிக்கன், மட்டனு
பிரச்சனையே இல்லடா, இதெல்லாம் இவன் சாப்பிட்றத.
இதுல வேற மச்சான், it looks tasty டா. I think I made a right choice.
நல்லா தான் இருக்கு.
மச்சான், ஆ, பாத்ரூம் போறியாடா? போய் வாந்தி எடுத்து சொல்றான்னு நினைக்கிறேன்.
ப்ரோ, நீங்க இதை ட்ரை பண்ணும் ப்ரோ, இது சூப்பரா இருக்கும்.
வெஜ்ஜா?
Start.
இது வெஜ்ஜா?
வெஜ்.
ஐயோ.
ம்.
ம், குட். அதில் போட்டாண்டியா? நார்மல் ரைஸ் இதெல்லாம் ஓகே. இதில் புரட்டி சாப்பிட்டா அது பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன்.
பிரியாணி சாப்பிட்றேன்.
டேய், நம்மளாம் கொரியன்ஸ் தான்.
ஒரு வாட்டி தப்பு நடந்த உடனே சவுண்டு உனக்கு தேவையானது உன்கிட்ட வந்து சேரும். கிளம்பு.
ராஜு, நான் என்ன சொல்ல வரேன்னா,
நம்ம நெக்ஸ்ட் ட்ரிப் எங்க போறோம்?
மூணு பேர் வேணா கொரியனா இருங்க. நான்
நெக்ஸ்ட் ட்ரிப் நெக்ஸ்ட் ட்ரிப் எங்க போறோம் தெரியுமா?
தமிழ் தானே, நீயும் தமிழ் தானே, அந்த பிள்ளை தமிழ் தானே. ஏ தமிழ் இருக்கையில எதுக்கு இங்கிலீஷ்ல பேசுதான் பரதேசி பே போலிச்சாமியார்.
அதாவது அவர் வந்து ஔவையாருங்கிற வார்த்தையே உளவியாருன்னு படிக்கிறவர் படிக்கிற
கொரியா.
அவ்வளவுதான். கொரியால ஒரு வேளை ஃபுட்டு சாப்பிட்டதுக்கு இப்படி இருக்கு. இது வேற மூணு நாள் நாலு நாள் கொரியால நீங்க தங்க போறீங்கன்னா அவ்வளவுதான்.
இருந்து பாக்குறியா ஒரு நாள்?
ஏய், நீ இந்த கே சீரிஸ்லாம் பாரு, உனக்கே பிடிச்சிருக்கா?
K series means
Korean drama.
அவனை பொறுத்த வரைக்கும் கோலிவுட்.
கோலிவுட் கோலிவுடா கேட்டிருக்கோம்.
செய்யுங்கடா.
என்ன கவுண்டர் கொடுக்குதுன்னு யோசிச்சான்.
என்ன சொல்லுவோம்?
நீங்க
இவன் மட்டும் சாப்பிட்டே இருக்கான்.
இது ஃபுல்லா ஸ்குவிட்.
நான் தான் அதை ஆல்ரெடி சொல்லிட்டேன், உங்க டிஎன்ஏ ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க.
என்ன சார் பெரிய ஆம்பிஷன், டெய்லி ஒன்று மாறிக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு இதோ இதான் நம்ம
வந்து சாப்பிடுங்க. நார்மல் தான்டா இது.
மச்சான் இவன் தப்பிச்சிட்டாடா. நார்மல் நூடுல்ஸ் தான் இது.
அது கூட சீ ஃபுட்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும், ஸ்வீட்டியாக இருக்கும். இது கூட அதுவும் டிப் பண்ணி சாப்பிடலாம். எங்க பாருங்க, இப்படி நல்லா ஸ்டிஃபாக பிடிச்சிட்டு ஊதிட்டு
தெரிச்சுதான் இருக்கு ஆல்ரெடி.
நல்லா இருக்கா ப்ரோ இது? இந்தாங்க, இது உங்களுக்கு தான் சொன்னது, நீங்கள் சாப்பிடுங்க. இது என் ஃபேவரட்.
நல்லா தான் இருக்கு.
சாப்பிடணும்.
விளங்கிரும்.
எலும்பு எப்படி கிடைக்கும் தெரியுமா?
நான் பெரிய மனுஷன் கொடுத்துருப்பா.
என்னடா சிக்கன்
இது சிக்கனே இல்லை.
கண்டுபிடிச்சிட்டான். எக்ஸி சாப்பிடு.
டேய் ஆக்டோபஸ் டென்டகல்ஸ் அது.
வேணாம் வேணாம்.
ஸ்கூல்ல படிச்சதுல டென்டகல்ஸ்
தெரியாதடா அவனுக்கு. அவன் தான் கேட்டுட்டு இருக்கேன்.
ஆமா, எனக்கு தெரியாது இது ஆக்டோபஸ்.
நான் சொல்றது டென்டகல்ஸ்.
தெரியாது, டென்டகல்ஸ் தெரியாது.
மச்சான் கோச்சினியா சொல்றா கோச்சினியா? ஆமாடா, என்ன போதுங்க கோச்சு கோச்சு.
நீ என்ன முழு சமையல்காரி?
காரணம் நீ தாண்டா. உன்னைய டேய் உன்னைய உன்னைய ஏதாச்சும் பண்ணா தாண்டா.
அப்புறம்
இது நல்லா இருக்கு.
ஹவுஸ் ஜோஸ் என்ன பாஸ்தானா? ரெட் சாஸ் பாஸ்தாவா?
ஆட்டு குடலை இப்படி தான் இருக்கு.
இப்படி பார்க்க
இவன் ட்ரை கூட பண்ண மாட்டான்.
இவங்க மூணு வேளையும் ஒரே டைம்ல சாப்பிடுவாங்களா?
இல்லை,
இவ்வளோ பெரிய பவுல் சாப்பிட்றாங்க.
அவங்க எல்லாமே ஹெல்த்தியாக. இது எவ்வளோ ஹெல்த் நம்ம நினைக்கிறோம் மேகினானா, அதனால தான் அவங்க ஃபுல்லாக வெஜ்.
ஏய், நான் உன்னால சும்மா இருக்க முடியாதாடா?
நம்ம அந்த சிக்கனே எப்பயே போட்டுருக்கலாம். அந்த சிக்கன் எப்பயே போட்டுருக்கலாம்.
இல்லை இல்லை, இதுவே அப்புறம் இடம் இல்லையே.
அக்கா, இது குக் ஆயிருக்குமா?
தெரியாது.
இந்த விளையாட்டெல்லாம் என்னிட்ட வச்சுக்காத.
தெரியாது தெரியாது தெரியாது.
ஏய், அந்த இதை கொடு.
எதுப்பா?
அந்த சா
பேரு பேர் சொல்லு.
எது? ஏய், அது சூப்பரா இருக்கும், ட்ரை பண்ணுங்க எல்லாரும்.
Take towel towel come. இது பேர் என்ன தெரியல.
வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
அது நீங்க ஒரு வாய் சாப்பிட்டீங்க ஒண்ணு.
அதுதான்.
கொடுத்துட்டு.
ஏய், நல்லதுதான்டா அது.
நல்லதுதானே எனக்கு தெரியும்டா.
அதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு சாப்பிட தோணாது. ஆனா ஆக்சுவலா உங்களுக்கும் எல்லாமே பிடிக்குது. பட் நீங்க அதை பார்த்தா சாப்பிட மாட்டீங்க, அவ்வளவுதான்.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்.
நீ தப்பிச்சிட்டே வெஜ்ஜுன்னு சொல்லி அது ஃபுல்லா சாப்பிடு.
நான் சாப்பிடுறேன். ஏய், இது சாப்பிட வேற ஒண்ணுமே இல்லடா.
கொஞ்சம் டைம் கொடுங்க.
நான் அது ஃபர்ஸ்டே சாப்பிட்டு பார்த்தேன் ராசா. ரொம்ப பிரமாதம்.
நான் இது ரைஸ் கொடுத்தாலும் சாப்பிட்டேன், அவ்வளவுதான். இதுக்கு மேல ஒண்ணுமே எனக்கு போதும், அது இதுவே வயிறு ஃபுல் ஆயிடுச்சு எனக்கு.
ரைஸ் வேணா கொடுப்பாங்க இன்னும். நூடுல்ஸ் போட்டுக்கிறேன் கொஞ்சம்.
ஏய், அது வெஜ் வெஜ் இல்லை, நான் என்மே தான் இன்னத்துக்கு பாதி காலி பண்ணியிருப்பாங்களா?
சீரியஸாக இது பிரசாத் ப்ரோக்கு ரொம்ப பிடிக்கும்.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம்.
சியர்ஸ்.
சியர்ஸ்ண்ணா. ஓகே.
இதுல எல்லாமே மிக்ஸ் ஆகி ஒரு மாதிரி இருக்கு. புரியாது உனக்கு. இவன் டேஸ்ட் பத்தாம இதையும் சாப்பிட்டு வேற சாப்பிடுறாடா.
இதோட தான் அது, அதனால தான் அது. இதை மட்டும் மேகி.
அழக்கூடாது, நீ ஏன் அழுற?
ஏய் லோகேஷ், எப்படி இருந்துச்சு? ஆனா ஜென்யூனா சொல்லு.
என்ன என்ன ஃபீட்பேக் ஷேர் பண்ண சொல்றீங்க?
சாப்பிட்டாதான் சொல்றதுக்கு எங்க சாப்பிடலாம்?
நான் தான் சாப்பிடவே இல்லையே.
உன் ஐடியாவை தூக்கி ஹெலிகாப்டர்ல ஏத்த எருமை.
அடிப்போம். என்ன கண்ணுக்குள்ள பேசா?
கண் நானும் தேய்ச்சிக்கிறேன்டா.
கண்ணு வந்து சில்லி வேணுமா? தேய்ச்சிக்கோ.
இது சாப்பிடுங்க, காரிச்சுனா. அது சாப்பிட்டு பாத்தீங்களா?
எல்லாமே சாப்பிட்டாச்சு, சூப்பர்.
நோ, இது
நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
கம்பேர் பண்றப்ப அதுல அவ்வளோ ஸ்னேக்கா?
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
Entire life I have seen the octopus in a science book only. This is the first time I'm seeing the octopus in a live manner. So now you are asking me to taste this octopus.
மூணு வேளை சோத்துக்காக நம்ம உசுர கொசுரா கேட்கிறாங்களே ஐயா. நம்ம உசுறு இவங்களுக்கு அவ்வளவு சீப்பா போச்சு.
கொடுக்குறீங்களா ப்ரோ?
இல்ல பிரதர், உங்க அன்பு போதும்.
ஏய், அன்புலாம் வேணாம்.
சாப்பிடுறது அவன் கறி மொத்தமா வச்சு
அங்க பாரு, அவன் மட்டும் எப்படி பாக்குறான்னு. ஏன்டா அப்படி குறுகுறுன்னு பாக்குற? சும்மா. ஆஹா, அவனா நீ?
சொல்லலாமா?
எது? டிம்சம்னா?
This for Lokesh.
பயங்கர கேவலமா இருக்கு.
So, the feedback.
நீங்க இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து எதை வேணா ட்ரை பண்ணுங்க, தயவு செஞ்சு அதை மட்டும் ட்ரை பண்றாங்க.
Jump
எதை வேணா சிக்கனை மட்டும் ட்ரை பண்ணுங்க.
ஓகே.
சிக்கனை தாண்டி சிக்கனை தாண்டி வேற எதுவுமே ட்ரை பண்ணாதீங்க. உங்ககிட்ட ஆ Why not means அது மட்டும் தான் டேஸ்டியா இருந்தது.
வை? ஏன்?
ஒய்டா? ஒய் not இல்ல.
தமிழ்நாட்டுல கந்தலானது பத்தாதுன்னு ஆந்திரா போய் கண்டமாக போறாராம்.
அத பத்திலாம் நீ பேசாத, ஏன்னா நீ ஒரு வெட்டி முண்டம் வீணா போன.
சரி, அப்பப்போ மூக்க முடிக்கிறியே, எதனால?
எந்த ஒரு ஃபுட்டுமே டேஸ்டியாவே இல்லக்கா. அட்லீஸ்ட் டேஸ்டியா இருந்தா கூட பரவாயில்ல, ஸ்மெல்னாச்சும் நல்லா.
ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா, நல்லா நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டாங்க பெரியப்பா.
ஆமாண்டா மகனே, நாட்டுக்கோழி போடுறோம்னு சொல்லிவிட்டு போண்டா கோழியை போட்டாங்கடா, நம்ம ஏமாந்து.
எதுக்குடா இங்க வந்து அதை மட்டும் சொல்லு.
எதுக்குடா வந்த?
அவ ஃபோர்ஸ் பண்ணி
எதுவுமே பண்ணல. ஸோ லோகேஷ், நான் பாம்பு போட்ட மாதிரி மூக்க மூட பேசு.
நான் வாயை திறந்தா தானே என் வாசல்ல இருந்து வார்த்தை வரும். நான் வாயை திறக்காம இப்படி க்ளோஸ்.
இப்படிதான் நான் ரோட்ல போறப்போ பச்சை ஒண்ணு இருந்தது. அது என்னன்னு கையில எடுத்து பார்த்தா ஒரே பிசு பிசுன்னு இருந்தது. நாக்குல நக்கி பார்த்தா ஒரே புளிப்பு.
என்னன்னு அது?
எருமை மாட்டு சாணி. நல்ல வேலை நான் அதை பிதிக்க.
இவருக்கு இன்னும் ஃபுட்டு வேணும்னு நினைக்கிறேன். வேணா ஆர்டர் பண்ணுங்க.
இது நல்லா தான் இருக்கு, ஆனா வயிறு ஃபுல்லா இருக்கு எனக்கு.
ஓ ஷிட்.
அவன்
நம்மளோட பிரசாத் ப்ரோக்கு டுகோபி ரொம்ப பிடிச்சிருக்கு.
இது என்ன
பட் ஸ்டில் அவரால் ஃபினிஷ் பண்ண முடியல இந்த ஃபோர் பீசஸ்.
ஜம்பாங் இருக்கு. அது veg, non veg, sea food, chicken mutton வச்சும்
என்னடா மச்சான், ஸ்கூல் படிக்கும் போது இவ்வளவு ஃபாஸ்டா ரைம் சொன்னது இல்ல, எப்படிடா?
சுஷி வாங்கிக்கலாம்.
Yes, டுகோபி for Prasad bro.
வா, தலை வலிக்குது சாப்பிட்டாலே.
Thank you. மற்றபடி It's fine, below average என்னை பொறுத்த வரைக்கும்.
Okay. A genuine guy in this gang is Prasad bro. Zoom in.
லூசு இல்லைங்கிறத விட பேசாம லூசுன்னு ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது. நான் நான் லூசு
போக மாட்டேன், சொல்கிறவங்களும் சொல்ல விட மாட்டேன். Veg average.
எப்பட்றா இவ்வளோ பெரிய அமௌண்ட் எடுத்துக்கிட்டு தைரியமா வெளியே வர? ஒரு வாட்டர் பாக்கெட் ரெண்டு ரூபாடா, வெக்கமே இல்லாம ஒரு ரூபாய் எடுத்துட்டு வந்திருக்கேன். சி, உள்ள வை.
Final part, Lokesh, Prasad bro, Shivaji. So இந்த பில்லை பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
நாலாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா.
யா.
நாலு டிஷ்ஷுக்கு. அதிகமாக காசு இருக்குது அப்படின்னா வேஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இங்கே வந்து சாப்பிடலாம்.
Holy shit.
Thanks for the food, brother. Thereafter, we won't.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
ஜிராஃப் சிவாஜி.
ஆ, ஃபீட்பேக்கா?
யா.
சென்னை பொறுத்த வரைக்கும் must try spot, food spot அப்படின்னா இது கிடையவே கிடையாது. தயவு செஞ்சு இது வந்து வேணாம்.
ஒரு வாட்டி கை.
தயவு செஞ்சு ஏதாவது சாப்பிடணுன்னா இங்கே மட்டும் வராதீங்க, வேற எங்கன்னா நல்ல இடத்துல போய் சாப்பிடுங்க. அவ்வளோதான் என் ஃபீட்பேக்.
ஹோலி ஷிட். வேற இந்த ஃபுட்டு பற்றி, இந்த இந்த இதை பற்றி
சொல்கிறேன். அந்த ஃபுட் எடுத்துட்டியா?
ஜம்பாங்.
ஜம்பாங்.
யா.
சில ஃபுட்டு வந்து சாப்பிட பிடிக்காது, சில ஃபுட்டு வந்து ஸ்மெல்லுக்கு பிடிக்காது, சில ஃபுட்டு வந்து பார்த்தாவே பிடிக்காது. அது மூணுமே தான் இது.
லைக் நம்மளோட favourite grill, this part. Yes.
கிரில்லை பற்றின ஃபீட்பேக்கா?
எஸ்.
நீங்கள் வந்து சாப்பிட்ற மாதிரினா கிரில் மட்டும்தான்.
கூட போய் தான் அதுவே புதுசாக பண்ணாம தான் இருந்தது.
இல்லை இல்லை இல்லை, கிரில்லு மஸ்ட் ட்ரை தான். Grill okay, chicken grill chicken is okay.
Okay.
Grill சாப்பிடலாம், better.
Grill is better. So then to this one.
புடி ஜிஜியா.
ம் ஜென்யூன். அதை பொறுத்த வரைக்கும் எப்படி இருந்ததுன்னா, இந்த சாம்பார் சாதம் நல்லா சாப்பிட்டு, வத்த குழம்பு நல்லா சாப்பிட்டு, கை கழுவிட்டு அந்த தண்ணியை குடிச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இருந்தது அது. இதுதான் அவன் சாப்பிட்டான்.
Okay, and the final part is sushi.
Sushi.
அதான் முடிஞ்சிருச்சு.
ஓகே, அது சாப்பிட்டாச்சு. அது ஓகே. டூ மார்க்ஸ் சூஷிக்கு two marks.
Two marks for the sticky rice sushi.
Yes, two sushi அந்த செலோ டேப் போட்டிருந்தாங்களே தானே, டூ மார்க்ஸ்.
Okay. லோகேஷ், நீங்க இந்த ச- இந்த ஸ்பாட் வந்து ட்ரை பண்ணுவீங்களா? நம்ம ஆர்டர் பண்ணதுலயே என்னோட ரொம்ப ஃபேவரட்டான பார்ட்னா ஜம்பாங் தான். ஜம்பாங்.
ம்
நீ చెప్పను. சொல்லு, யார் நீ? నేను చెప్పను. நீ எதுக்கு வந்திருக்க? చంపడానికి. யார?
கிம்பாங்.
அதுதான். ஓகே, நெக்ஸ்ட் டைம் இந்த ஸ்பாட் ட்ரை பண்ணுவியா நீ? லோகேஷ், நெக்ஸ்ட் டைம் இந்த ஸ்பாட் ட்ரை பண்ணுவியா?
இந்த பக்கம் கூட நான் வர மாட்டேன்.
நாமெல்லாம் ஒண்ணுடா. நாமளா? இனிமே நாமங்கிற பேச்சுக்கே இடம் இல்ல. இந்த நிமிஷத்துல இருந்து நான் வேற, நீங்க வேற.
நீ மச்சான்.
ஸோ ஃபைனலி வந்து நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு மாதிரி வாந்தி வர மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே அப்படியே இந்த இடத்த விட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். நாங்களாம் கூட பரவாயில்ல, லோகேஷால தான் சுத்தமாக கண்ட்ரோலே பண்ண முடியல. அவனுக்கு அந்த ஸ்மெல்லு இன்னும் போவே இல்லை போல, எப்போ பாரு மூக்கு மூடிட்டே இருந்தான். சரி ஓகே எல்லாருக்கும் பாய் சொல்லிட்டு போகலாம். Bye guys.